சஹாபிகளை நோக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை கேட்கிற வழக்கம் இருந்தது. இது என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்பது அந்த கேள்வி, அல்லது இவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்பது அந்த கேள்வி, அல்லது ஒரு நிகழ்ச்சியை சுட்டிக்காட்டி இதை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்பது ஒரு கேள்வி. புகாரியில் பதியப்பெற்ற பல நிகழ்ச்சிகளில் ஒரு நிகழ்ச்சி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதாஇல் மினாவில் துல்ஹஜ் பிறை பத்து அன்று மினாவில் இருக்கிற அந்த நாளில் அந்த யௌமன் நஹர் என்னும் பிறை பத்தாவது நாள் ஹஜ் பெருநாள் அன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை சூழ இருக்கிற லட்சக்கணக்கான சஹாபிகளுக்கு இடையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிற கேள்வி, ஐயு யௌமின் ஹாதா, இந்த நாள் என்ன நாள் என்பது. துல்ஹஜ் பிறை பத்து, ஹஜ் செய்து மினா அரஃபா முடிந்து முஸ்தலிஃபாவில் இரவில் தங்கி காலையில் அங்கிருந்து புறப்பட்டு மினாவுக்கு வந்து ஜம்ரத்துல் அகபாவிலே கல்லை எறிந்துவிட்டு அங்கிருந்து கஅபா மக்காவிற்கு சென்று கஅபாவில் தவாஃபுல் இஃபாலாவை நிறைவேற்றி முடித்து மீண்டும் மினாவுக்கு வந்து தமு குர்பானியை கொடுத்து முடித்துவிட்ட நிலையில் பிறை பத்து அன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை பார்த்து கேட்கிற கேள்வி, ஐயு யௌமின் ஹாதா, இது என்ன நாள்? ரகசியமான செய்தி அல்ல, பதில் சொல்ல முடியாத கேள்வி அல்ல, பதில் சொல்ல முடியாத கேள்வி அல்ல, ஆழ்ந்த நுணுக்கங்கள் நிறைந்த வார்த்தைகள் இல்லை. ஐயு யௌமின் ஹாதா, ஐயு ஷஹ்ரின் ஹாதா, இது என்ன மாதம், இது என்ன நாள், இது என்ன மாதம்? ஐயு பலதின் ஹாதா, இது என்ன ஊர்? என்ன ரகசியம் இருக்குது? மக்காவில் இருக்கிறோம், ஹரமுடைய எல்லையில இருக்கிறோம், மினாவில் இருக்கிறோம், துல்ஹஜ்ஜி பிறையில் இருக்கிறோம், துல்ஹஜ்ஜி பிறை பத்தாவது நாளில் இருக்கிறோம். இது என்ன நாள், இது என்ன மாதம், இது என்ன ஊர்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிற கேள்வி ஐயு யௌமின் ஹாதா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கேள்விக்கு சஹாபிகள் வட்டாரத்திலிருந்து கிளம்பி ஆர்ப்பரித்து வருகிற பதில் அல்லாஹு வ ரசூலுஹு அஅலமு, இது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் தெரியும். சொல்ல முடியாத, பதில் சொல்ல முடியாத விஷயம் ஒன்றும் இல்லை. ஐயோ மின் ஹாதா, இது என்ன நாள்? துல்ஹஜ் பிறை பத்து, யௌமுன் நஹர், ஹஜ் பெருநாள் என்று சொல்ல பெரிய கஷ்டமான விஷயம் ஒன்றும் இல்லை.
ஐயு ஷஹரின் ஹாதா, இது என்ன மாதம்? அல்லாஹு வ ரசூலுஹு அஅலமு. ஐயு பலதின் ஹாதா, அல்லாஹு வ ரசூலுஹு அஅலமு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட இந்த மூன்று கேள்விகளுக்கும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடித்த மூன்று கேள்விகளுக்கும் சஹாபிகள் சொல்கிற பதில் அல்லாஹு வ ரசூலுஹு அஅலமு. இது போன்ற கட்டங்களில் மாத்திரமா என்றால் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுபோல் கேள்வி கேட்கிற பொழுதெல்லாம் சஹாபிகளுடைய பொதுவான வழக்கமே அல்லாஹு வ ரசூலுஹு அஅலமு, அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் தான் தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறுக்கிட்டு அல்லாஹுக்கு தெரியும்னு சொல்றது நியாயம்தான், அல்லாஹ்வுக்கும் ரசூலை என்னையும் சேர்த்து எனக்கும் தெரியும்னு அதே வார்த்தையை அல்லாஹ்வுக்கு சொல்லுகிற அயலம் என்ற வார்த்தையை எனக்கும் பயன்படுத்தி எனக்கும் அயலம் என்று சொல்கிறீர்களே, இது சரியில்லையே என்று கண்டிக்கவோ திருத்தவோ குற்றம் சொல்லவோ இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்ட பதிலுக்கு தயாராகிறார்கள். இது என்ன நாள், என்ன நாள், என்ன மாதம், என்ன மாதம், என்ன ஊர், என்ன ஊர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கேட்கும் பொழுதெல்லாம் சஹாபிகள் அல்லாஹு வ ரசூலுஹு அஅலமு என்று சொன்னது கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக, அகீதா ரீதியாக ஒரு முஸ்லிமுக்கு என்ன இருக்க வேண்டுமோ அதை நமக்கு நிரூபித்து காட்டுகிற சான்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களை சராசரி ஞானம் உள்ளவர் என்று கருதாதீர்கள். உங்களைப் போல் எங்களை போல் உள்ள கல்வி உள்ளவர்கள் என்று கருதாதீர்கள். அவர்களுக்குள்ள ஞான விசாலம் வேறு, அவர்களுக்குள்ள ஆழ்ந்த அறிவு வேறு, அவர்களுக்கு இருக்கிற கல்வியின் தரம் வேறு. அவர்கள் உங்களிடத்தில் அவர்களிடத்தில் கற்றுக்கொண்டவர்கள் அல்ல. அல்லாஹு அர்-ரஹ்மானு அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான அல்லமஹுல் பயான். அவர்களை அவன் படைத்தான், அவர்களுக்கு அவன்தான் கற்றுக் கொடுத்தான். அல் பயான் இல்ம மா கான் வ இல்ம மா யகூன். கடந்த வருகிற காலங்களுடைய சகல நிகழ்வுகளையும் அவன்தான் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். சராசரியாக யாரிடத்திலும் கற்றுக்கொள்ளவில்லை, அவர்கள் அவனிடத்தில் கற்றுக்கொண்டார்கள். அவன் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அவன் நிகரற்ற ஞானத்தின் சொந்தக்காரன். அவன் நிகரற்ற ஞானங்களை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். எனவே அவர்கள் ஞானத்தின் விசாலம் நீங்களும் நானும் தீர்மானிக்கிற விசாலம் அல்ல.
அவருடைய ஞானத்தின் ஆழம் நீங்களும் நானும் தீர்மானிக்கிற ஆழம் அல்ல. அவர்கள் ஞானத்தினுடைய அகலம் நீங்களும் நானும் தீர்மானிக்கிற அகலம் அல்ல. அவர்கள் ஞானத்தினுடைய தகுதி நீங்களும் நானும் தீர்மானிக்கிற தகுதியில் உள்ளது அல்ல. அது மகத்தானது என்று காட்டத்தானே அல்லாஹ் அப்படி சொன்னான். அதை நூற்றுக்கு நூறாக அதையும் கடந்து மனப்பூர்வமாக நம்பி ஏற்றுக்கொண்ட பெருமை சஹாபா பெருமக்களுக்கு இருக்கிறது. அதனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், இது போன்ற கேள்விகள் விடுக்கப்பட்ட பொழுதெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். அது தனி நபரை நோக்கி விடுக்கப்பட்டாலும், நாலு பேரை நோக்கி விடுக்கப்பட்டாலும், நானூறு பேரை நோக்கி விடுக்கப்பட்டாலும், ஆயிரக்கணக்கில் அமர்ந்தவர்களை நோக்கி விடுக்கப்பட்டாலும் ஒரே மாதிரி பதில்தான் எப்பொழுதும் வந்திருக்கிறது. அல்லாஹு வரசூலுஹு அஅலமு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஞானத்தின் விசாலத்தில் சந்தேகிக்கிறவன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆழ்ந்த அறிவில் குறைபாடு காண முற்படுகிறவன், அவர்களுக்கு என்ன தெரியும் என்ன தெரியாது என்ற வாதத்தையும் பிரதிவாதத்தையும் கொண்டு வர முற்படுகிறவன், இந்த சித்தாந்தத்தில் குறை காண முற்படுகிறவன், இந்த சித்தாந்த கோட்பாடுகளுக்கு வெளியில் சென்று விட்டவன், அவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதிக்கிறவன் அல்ல, அவர்களை இகழுபவன். அவன் இந்த கூட்டத்தில் இருக்க அருகதையற்றவன் என்பதுதானே சுன்னத்துல் ஜமாஅத்தின் கோட்பாடு. யார் எதை உறுதிப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள்? சஹாபிகள் என்ன கோட்பாடு, என்ன சித்தாந்தம், எது லட்சியம் என்பதை உறுதிப்படுத்தி காட்டிய பெருமை சஹாபிகளுக்கு இருக்கிறது. உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு நாள் பொழுது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லிம்னி துஆஅன் அதுஊ பிஹா ஃபிஸ்ஸலாஹ். நாயகமே, எனக்கு ஒரு துஆ சொல்லித் தாருங்கள், அந்த துஆவை நான் தொழுகையில் ஓத வேண்டும். எனக்கு ஒரு துஆ சொல்லித் தாருங்கள், அந்த துஆவை நான் தொழுகையில் ஓத வேண்டும். நம்மெல்லாம் தமிழ் மொழி தமிழ் மொழி மாதிரி ஆங்கிலம் இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேற மொழி தெரிஞ்சவங்க வேற மொழி பேசுறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதிரி சஹாபிகள் மாதிரி அரபியை தாய்மொழியாக கொண்டவர்கள் அல்ல. தனது நிலை, தனது தேவை, தனது விருப்பம், உலகத்தில் தனக்கு என்ன தேவை, மறுமையில் தனக்கு என்ன தேவை, கபரில் தனக்கு என்ன தேவை, உலகம் சம்பந்தப்பட்டதோ மறு உலகம் சம்பந்தப்பட்டதோ கபர் சம்பந்தப்பட்டதோ, துனியாவில் தன்னுடைய மக்கள் குடும்பம் கோத்திரம் என்பது சம்பந்தப்பட்டதோ, தனக்குள்ள தேவையை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு நன்றாக தெரியும்.
அதை தனக்கு தெரிந்த அரபியில் ஒரு வாசகமாக அமைத்து அல்லாஹ்விடம் கேட்பதற்கும் அவர்களுக்கு தெரியும். ஏனென்றால் சஹாபிகளில் எழுத படிக்க தெரிந்த சஹாபிகளில் அவர்களும் ஒருவர். சஹாபிகளில் எழுத படிக்க தெரிந்த சஹாபிகளில் அவர்களும் ஒருவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அவர்களிடத்தில் இந்த கோரிக்கையை வைத்து துஆவை கூட நீங்கள் தான் சொல்லித்தர வேண்டும் என்று கேட்டிருக்க வேண்டிய என்ன தேவை வந்தது? தன்னால் ஒரு துஆவின் வாசகத்தை உண்டாக்க முடியாத அளவுக்கான பலகீனம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கவில்லை. நம்பர் ஒன்னு நம்பர் ஒன்னு நம்பர் ரெண்டு, அவர்களுடைய தேவை என்ன, கோரிக்கை என்ன என்பதை பற்றி அவர்களுக்கு மிக நன்றாகவே தெரியும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இந்த கோரிக்கையை வைத்த பொழுது